ஒரு சிலர்லாம் 10 மணி நேரங்களுக்கு மேலாக மொபைல் பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு புள்ளி விவரங்கள் கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள்லையும் இது வெளிவரணும்னு ஆசைப்படுறேன். சீக்கிரம் மும்பை வாழ் மக்களுக்கு இந்த தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி புத்தகங்கள் மிக சீக்கிரம் உங்க கைகளில் இந்த புத்தகம் வரும். இது ஆவியானவர் கொடுத்த ஒரு திட்டம். அந்த திட்டத்தின்படி நான் இந்த வேலையை தொடங்கும் போது மொபைலை குறிப்பிட்ட அளவுக்கு பயன்படுத்துங்க, அதையும் வேதத்திற்காக பயன்படுத்துங்க. எனக்கு யார் எந்த சூழ்நிலையில உதவி செய்வதற்கு தேவையோ அதை சரியான நேரத்துல சரியான நபரை ஆண்டவர் கொண்டு வந்து இந்த திட்டத்துல இணைக்கிறார். Praise the Lord. ஸ்தோத்திரம். ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை பார்க்கிற யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள்.
இந்த அருமையான புத்தகத்தை எப்படி வாங்கலாம்? ஸ்டோரில் வாங்க ஆப்ஷன் இருக்கா, அல்லது ஆன்லைனில் மட்டும்தான் வாங்க முடியுமா? ஆன்லைனில் வாங்கணும்னா என்ன ஆப்ஷன் இருக்குது, எப்படி இதை வாங்கணும், அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த புத்தகம் ஒரு டிஜிட்டல் பேஸ்டு புக்கு அல்லது ஆப் இன்டகிரேட்டட் புக் அப்படின்ற ஒரு பேரில் நம்ம இதில் இதை அறிமுகப்படுத்துகிறோம். இதில் முக்கியமான ஒரு காரியம் என்னென்னா, இந்த புக்குக்கு உண்மையான விலை போட்டால் அது ஆயிரங்களுக்கு மேலே வரும். ஆனால் இதை எல்லாரும் பயன்படுத்தணுன்றதுக்காக மிக குறைந்த விலையில் இதை அறிமுகப்படுத்த நாங்கள் விரும்புகிறோம். ஸோ இதை வாங்க விரும்பணும் அப்படின்னா நமக்கு 3 வெப்சைட்டு அட்ரஸ் உண்டு. www.getsapps.com, getsapps.in, getsapps.org. இந்த 3 வெப்சைட்டுகள் நம்மகிட்ட இருக்குது. அது உங்களுக்கு இப்போ திரையில் காட்டப்படுகிற அந்த அட்ரஸில் நீங்கள் போனீங்கன்னா இது மொத்தம் 12 புத்தகங்களை உள்ளடக்கியது. இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணுறது முதல் பருவம், ஃபஸ்ட் சீசன். இதுபோல் 12 சீசன் இதில் வரப்போகிறது. எனவே நம்முடைய வெப்சைட்டில் போனீங்கன்னா ஆர்டர் now அப்படிங்கிற பக்கத்தில் இதை பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை அங்கே காட்டப்பட்டிருக்கும். அதை நீங்கள் உலகத்தில் எந்த மூலையிலிருந்தும் நம்ம ஆர்டர் பண்ண முடியும். அதுக்கான பேமெண்ட் கேட்வே, ரேசர் பே என்ற ஒரு பேமெண்ட் கேட்வே வச்சுருக்கிறோம். அதன் மூலமாக நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். இது அவங்கவுங்களுடைய அட்ரஸ்க்கு இது கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். அதே போல் இந்த புத்தகத்தை பயன்படுத்துகிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பரிசுகளும் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய வாலண்டியர்ஸ் மூலமா உங்களுடைய சபைக்கு அந்த கிஃப்ட் பரிசுகளும் பாராட்டுகளும் உங்களை வந்து அடையும். நீங்க இதுக்காக எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம். உங்க வீடு தேடி இந்த புத்தகத்தினுடைய பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
இப்போ எத்தனை லாங்குவேஜில் இந்த புக் அவைலபிளாக இருக்குது? ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் என்னென்ன லாங்குவேஜாக வர வாய்ப்பு இருக்குது? அதை குறித்து சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் ஐயா. என்ன லாங்குவேஜெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது?
நிச்சயமாக இது ஆண்டவர் ஏவினபடி உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள்லையும் இது வெளிவரணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் மிகுந்த பணச்செலவு, பொருள் செலவு, வேலை, அதிகமான வேலை பளு இருக்கிறதுனால இப்போதைக்கு இந்த my good book Tamil, ஆங்கிலம், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அண்ட் பஞ்சாபி இந்த 7 மொழிகளில் முதன் முதல்ல இதை ரிலீஸ் பண்ண விரும்புகிறோம். இப்போ ஒவ்வொரு மொழிகள்லையும் இதனுடைய வேலையை தொடங்கியாச்சு. அதாவது தமிழ் மற்றும் ஆங்கிலம் புத்தகத்தினுடைய வேலைகள் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு நம்ம வந்து பிரிண்டிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இது வந்து விநியோகம் பண்ணுவதற்கு ரெடியாக இருக்கு. இனி மற்ற மொழிகளில் கூடிய விரைவில் 2 மாதங்களுக்குள்ளாக மற்ற மொழிகள்லையும் வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது கர்த்தருடைய கிருபையிலையும் அவருடைய இரக்கத்திலையும் நடக்கும்னு நான் நம்புறேன். அதுபோக இது எல்லா மொழிகள்லையும் வரணுன்றதுக்காக இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் இதற்காக விசேஷமா ஜெபிக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உங்களுடைய ஜெபந்தான் இதனுடைய வளர்ச்சியா இருக்கும்னு நான் நம்புறேன். நிச்சயமாக ஜெபிப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது ரொம்ப பெரிய திட்டமாக இருக்கேயா. இந்த திட்டத்தை ஒரு நபரால் செய்ய முடியாது. இதில் யாரெல்லாம் சப்போர்ட்டாக இருக்காங்க, அவங்களுடைய பங்களிப்பு என்ன, அவங்க என்ன மாதிரி எல்லாம் உதவி பண்ணுறாங்க, அதை குறித்து சொல்லுங்க ஐயா.
வேதத்தில் உள்ள ஒரு வசனம், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வசனத்தின்படி இது என்னுடைய பலமோ என்னுடைய புத்தியோ அல்ல, இது ஆவியானவர் கொடுத்த ஒரு திட்டம். அந்த திட்டத்தின்படி நான் இந்த வேலையை தொடங்கும் போது நிறைய பணத்தை கையில் வச்சுக்கிட்டு இதை தொடங்கும் போது எனக்கு சரியான நடத்துதல் இல்லை. ஆனால் ஆண்டவர் இதை தொடங்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் இதை ஒவ்வொரு நாளும் விசேஷமாக விசேஷித்த முறையில ஆண்டவர் இதை நடத்தி வர்றதை நான் நல்லா உணர முடியுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இதனுடைய ஆரம்பத்துல எனக்கு ஒரு டிசைனர் தேவை. இந்த புத்தகத்தை வடிவமைக்கிறதுக்கு ஒரு நல்ல டிசைனர் தேவை. கரெக்டா ஆண்டவர் ஒரு தேறின டிசைனரை கொடுத்தார். அதே போல இது முடிஞ்ச உடனே அதை வீடியோ பண்ண வேண்டி இருந்தது. அந்த வீடியோ டெவலப்பர் ஒருத்தர், ஒரு நல்ல அனிமேஷன் வீடியோ தெரிஞ்ச ஒரு தற்செயலா வந்து ஆண்டவருடைய கிருபையில எனக்கு அறிமுகமானார். அவர் மூலமா அந்த வேலைகளை செஞ்சேன். அதே போல இந்த கேம், இதுல மிகப்பெரிய சவால் என்னன்னா, புத்தக வடிவமைப்பு ஒரு பெரிய காரியம் அல்ல. ஆனால் இந்த கேம் ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒரு விசேஷித்த வீடியோ கேம் ரெடி பண்றதுல தான் எங்களுக்கு மிகப்பெரிய சவாலா இருந்தது. அதற்கும் ஏற்ற வேளையில ஆண்டவர் ஒரு நண்பரை அறிமுகப்படுத்தினார். அவர் மூலமாக பல லட்சங்கள் செலவு பண்ணி செய்ய வேண்டியதை சில லட்சங்கள்ல அதை முடிக்க ஆண்டவர் கிருபை பாராட்டினார். மொத்தத்துல சொல்லணும்னா இதுக்கு எந்த நேரத்துல எனக்கு யார் தேவையோ அதை மிகச் சரியான நேரத்துல ஆண்டவர் சரியா எனக்கு செய்து வருகிறார் என்பதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த அடிப்படையில தான் அருமையான சகோதரர் உங்களையும் எனக்கு ஆண்டவர் அறிமுகப்படுத்தி இருக்கிறார். மேலும் ஒரு முக்கியமான ஒரு தகவலை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த புத்தகம் தமிழ், ஆங்கிலம். இனி அடுத்து ஒரு நல்ல ஒரு சகோதரன் மூலமாக இன்றைக்கே நாங்க ஹிந்தியிலையும் மொழிபெயர்க்க ஆண்டவருடைய கிருபையில தொடங்கி இருக்கிறோம். எனவே கூடிய சீக்கிரம் மும்பை வாழ் மக்களுக்கு இந்த தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி புத்தகங்கள் மிக சீக்கிரம் உங்க கைகளில் இந்த புத்தகம் வரும்ன்றத நான் நம்புறேன். நிச்சயமாக இந்த புத்தக ஊழியத்திற்கு உங்களுடைய ஜெபமும் ஆதரவும் எனக்கு இருக்கும் அப்படின்னு நான் உண்மையிலேயே என்னுடைய உள்ளத்தின் ஆழத்துல விசுவாசிக்கிறேன். ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
எத்தனையோ விஷயத்துல ஆண்டவர் அற்புதமாகவும் ஆச்சரியமாக நடத்திட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக ஆண்டவர் செய்த ஆச்சரியமான காரியம், அதாவது நீங்க மறக்க முடியாது, தேவன் செய்த ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா என்ன விஷயமா இருக்கும், அது சொல்லுங்களேன்.
அதாவது ஆண்டவருடைய நடத்துதலை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் இந்த ப்ராஜெக்டில் நான் உணர்றேன். என்ன காரணம் அப்படின்னாச்சுன்னா, எனக்கு இந்த ப்ராஜெக்டை தொடங்கும் போது எப்படி ஒரு டிசைனர் தேவை அப்படின்னு நான் நினச்சப்போ ஒரு சரியான டிசைனரை ஆண்டவர் கொண்டு வந்தாரோ, அதுபோல் இதனுடைய எல்லா வேலைகளையும் முடித்து இதை சரியான முறையில் மக்கள் மத்தியில் கொண்டு போகணும் அப்படின்னு நான் ஒரு வாரமாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சரியான ஆட்கள் எனக்கு கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு மாதம் என்னுடைய ப்ராஜெக்டில் அப்படியே ஒரு தேக்க நிலை, ஒரு ஸ்டாக்னஸ் ஆயிடுச்சு. அப்போது இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், ஒரு சபைக்கு போகும்படியாக ஆண்டவர் என்னை ஏவினார். அந்த சபைக்கு இதுக்கு முன்னால் போனது 2024 டிசம்பரில் போயிருக்கிறேன். அப்போ அந்த சபைக்கு போகும்போது ஆண்டவர் அங்கே ஒரு பாஸ்டர் மூலமாக ஒரு தம்பியை எனக்கு அறிமுகப்படுத்துகிறார். அவரோட பேர் பிரின்ஸ். நான் அவரை அங்கே சந்திப்பேன்னு நான் நினைக்கல. அப்போது அவரை நான் சந்தித்து நம்முடைய இந்த கெட்ஸ்ஆப் ப்ராஜெக்டை பற்றி அவர்கிட்ட பேசினப்போ அவருக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. அவர் எங்கே வேலை பார்க்குறாரு, என்ன செய்கிறாருன்றது எனக்கு தெரியாது. ஆனாலும் கூட இந்த ப்ராஜெக்டை கொஞ்சம் ஆர்வமாக கேட்டார். மறுநாள் காலையில் ஒரு 10 மணி போல் எங்களுடைய ஆஃபீஸ்க்கு வந்தார். எங்களுடைய ப்ராஜெக்ட்லாம் பார்த்துட்டு முழு நேரமா எங்களோட இணைந்து இந்த புத்தக ஊழியத்தை செய்யறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தார். மறுநாள் தான் தெரியும் அவர் ஒரு போட்டோகிராஃபர் மட்டும் இல்லை, வீடியோ மேக்கர், அதே சமயத்துல இந்த மார்க்கெட்டிங் எத்திக்ஸ் எல்லாம், மார்க்கெட்டிங் டெக்னாலஜி எல்லாம் படித்தவர் என்று தெரிஞ்சப்ப நான் உண்மையிலேயே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு யார் எந்த சூழ்நிலையில உதவி செய்வதற்கு தேவையோ அதை சரியான நேரத்துல சரியான நபரை ஆண்டவர் கொண்டு வந்து இந்த திட்டத்துல இணைக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, இந்த திட்டம் தேவனால் கொடுக்கப்பட்டது. அதனால இதை அவர் கரத்துல ஒப்படைச்சிருக்கிறேன், அவரே இதை முன்னின்று நடத்துகிறார்.
இப்போ நீங்கள் காண்பிச்ச இந்த my good book இருக்குல்ல, இந்த ப்ரொஜெக்ட் தவிர வேறு எதுவும் ப்ரொஜெக்ட் இருக்கா? அது என்ன ப்ரொஜெக்ட், அது எப்படிலாம் மக்களுக்கு பயன்படும், அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன். ஃபியூச்சர் ப்ரொஜெக்ட் என்ன வச்சுருக்கீங்க, அதை குறித்து சொல்லுங்க ஐயா.
எங்களுடைய நிறுவனம் நாசஸ் எஜுகேஷன் டெக்னாலஜிஸ், இதுதான் எங்களுடைய நிறுவனத்தினுடைய பேர். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வேதத்தை தெளிவாக மனதில் பதியும்படியாக விளக்கம் கொடுப்பதே இந்த ஊழியத்தினுடைய நோக்கம். ஆனால் இன்றைய நவீன காலத்துல குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி மொபைலில் அடிக்ட் ஆகிற அளவுக்கு மாறிட்டாங்க. பல மணி நேரங்கள், ஒரு சிலர்லாம் 10 மணி நேரங்களுக்கு மேலாக மொபைல் பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு புள்ளி விவரங்கள் கிடைக்கிறது. அதனால எங்களுடைய ஆசை, எங்களுடைய ஆர்வம், எங்களுடைய நோக்கம் என்னவென்றால், மொபைலை குறிப்பிட்ட அளவுக்கு பயன்படுத்துங்க, அதையும் வேதத்திற்காக பயன்படுத்துங்க. குழந்தைங்கள்ட்ட மொபைலை கொடுங்க, தப்பு இல்லை, அதை அவங்களுடைய அறிவு வளர்ச்சிக்காக நீங்க பயன்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய பாடம் ஒரு 15 நிமிடங்கள் படிக்கிறாங்க அப்படின்னா, இந்த 15 நிமிடங்கள் அந்த குழந்தைங்க மொபைல்ல இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வேத அறிவு அவங்க மனதில் நிலை நிற்கும். இது மட்டும் இல்லாம பிரதர் அழகான ஒரு கேள்வி கேட்டாங்க, இதுதான் உங்களுடைய ப்ராஜெக்டா, இதுக்கு அடுத்து நீங்க ஏதாவது வச்சிருக்கிறீங்களா? நிச்சயமாக எங்களுடைய ப்ராஜெக்ட் தொடரும். இனி அடுத்து எங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கான கதைகளை அவங்களுக்கு நேரடியா டீச் பண்ண, கதை மூலமாக பைபிள் சம்பவங்களை விளக்க விரும்புகிறோம். ஆனால் அது மொபைல் மூலமாக இல்லை, அதுக்கு பதிலாக மொபைலே பயன்படுத்தாம, ஒரு மொபைல் பயன்படுத்தாம எந்த அளவுல இதை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரம் வருகிற அந்த ப்ராஜெக்ட் சிறு குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் மொபைலே பயன்படுத்தாம நாங்க கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை பயன்படுத்தி வேதத்தில் உள்ள அறிவை அவர்கள் வளர்த்து கொள்வதற்கான அத்தனை முயற்சிகளும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக ஆண்டவருடைய கிருபையிலும் இரக்கத்திலும் அது சீக்கிரமாய் வெளிவரும் என்று நான் நம்புகிறேன், விசுவசிக்கிறேன்.
ஆண்டவருக்காக எதையா செய்ய நினைச்சு அதை செய்ய முடியாம சோர்ந்து போகிற மக்களுக்கு நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? நீங்க எதுவும் ஆலோசனை சொல்ல விரும்புறீங்களா?
ஆண்டவர் அழைத்த அழைப்பும் அவருடைய கிருபை வரங்களும் மாறாதவைகளே என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் என்னையே அல்லது உங்களை எந்த ஊழியத்திற்காக அழைத்தாரோ அதை முன்னிறுத்தி அவரை மட்டும் மாதிரியாக கொண்டு நாம் ஓட வேண்டும். உதாரணத்திற்கு நம்மை நடத்துகிற போதகர்களையோ மூத்த போதகர்களையோ அல்லது மற்றவர்களையோ அல்லது நம்முடைய நண்பர்களையோ சார்ந்து இந்த ஊழியத்தை செய்யாம கர்த்தரையே சார்ந்து அவரை மட்டுமே ஃபாலோ பண்ணா டெஃபினட்டா அவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர். நிச்சயமாக நம்ம என்ன ஊழியத்திற்காக அழைத்திருக்கிறாரோ அது நிச்சயமாய் நிறைவேறும். அதை விட்டுட்டு நம்ம இடப்பக்கமோ வலப்பக்கமோ அவரையோ இவரையோ பார்த்து நம்ம ஊழியம் செஞ்சோம்னா நிச்சயமாக நம்மளால சக்சஸ் பண்ண முடியாது. உதாரணத்திற்கு இந்த புத்தக ஊழியத்தை ஆண்டவர் என் கையில கொடுக்கும்போது இதை நான் மட்டும்தான் கேட்டேன். ஆனால் நம்பிக்கை அவர் பேரில் வைத்தேன், ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சேன். இது கிட்டத்தட்ட நீங்க இதனுடைய எல்லா செலவுகளையும் சேர்த்தா கோடிகள்ல இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு காரியத்தை ஆண்டவர் சில லட்சங்கள்ல இதை செய்ய எனக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாருன்னா காரணம் என்னன்னா, மனுஷர் மேல நான் நம்பிக்கையா இல்லை, அழைத்தவர் உண்மையுள்ளவர், இந்த புத்தக ஊழியத்தை நிச்சயமா அவர் நிறைவேற்றுவார் அப்படின்ற ஒரே நோக்கத்துல அவரை மட்டுமே ஃபாலோ பண்ண, வேற யாரையும் ஃபாலோ பண்ணல. ஆனால் நிச்சயமாக இதை எந்த இடத்துக்கு கொண்டு போகணுமோ அதை அந்த இடத்துக்கு கொண்டு போறார். எனவே இந்த நிகழ்ச்சியை காண்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் என்ன ஊழியத்தை நியமித்திருக்கிறாரோ அதை சரியான முறையில திட்டமிடுங்கள். அந்த திட்டத்திலே நீங்கள் நடப்பீர்களானால் நிச்சயமாக தேவன் உங்களை எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்று நினைத்திருக்கிறாரோ அதை சரியாய் செய்து முடிப்பார். ஆமென்.
கர்த்தருடைய மகிமையும் அவருடைய கிருபையும் ஜனங்களோடு எப்பொழுது இருக்கும்படியா நம்ம ஜெபம் பண்ணி இந்த நிகழ்ச்சியை முடிக்கலாம் ஐயா.
அன்பிற்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்த உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகளும் ஆசீர்வாதங்களையும் நான் தெரிவிக்கிறேன். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாலை வேளையிலே ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சி மூலமாக உலகெங்கிலும் இருக்கிற சிறு பிள்ளைகள் இந்த கெட்ஸ் அப் ப்ராஜெக்ட் மூலமாக உம்மை அறிகிற அறிவிலே வளரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன். இதை காண்கிற பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி அதன் மூலமாக பிள்ளைகளும் பெற்றோர்களும் பயனடையும்படியாக உம்மை நோக்கி நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். இதற்கு தேவையான கிருபைகளையும் வரங்களையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே, இதுல இணைந்து பணியாற்றுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களையும் ஆண்டவரே எங்களோடு கூட இணைந்து பயணிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, விசேஷமாக இந்த தமிழ் ஃபெய்த் மீடியா மினிஸ்ட்ரிக்காக நான் ஜெபிக்கிறேன். அருமையான சகோதரர் செய்கிற இந்த ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இது உலகம் முழுவதிலும் பரவி பயன் தரத்தக்க வகையிலே என் ஆண்டவர் கிருபை பாராட்டும்படியாய் செபிக்கிறோம். இந்த ஊழியங்கள் வளரட்டும். உம்முடைய நாமம் இதன் மூலமாக மகிமைப்பட வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். உம்முடைய பெயர் பிரஸ்தாபம் இதன் மூலமாக வளர வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். மீண்டும் ஒரு விசை இந்த புரோகிராமை கண்டு ஆண்டவரே கண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். God bless you. God bless.